ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இன்னைக்கு ஹாப்பி பொங்கல் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு வந்து காலையில் அருப்புக்கோட்டை சந்தை அருப்புக்கோட்டை சந்தையில் இன்னைக்கு ஃபுல்லாமே வளர்ப்பு குட்டிகள்லாம் வரல. ஏன்னா இன்னைக்கு வளர்ப்பு குட்டி இறக்கணும்னா அதிக லெவலில் சேல்ஸ் இருக்காது. ஆனால் இன்னைக்கு ஃபுல்லாமே வந்ததெல்லாம் கறி குட்டிக்கு தான் வந்துருந்துச்சு. கறி குட்டிக்கு குறைஞ்சது பதினாலாயிரத்துக்கு மேலே தான் இருந்துச்சு. எல்லாமே நல்லா பெரிய பெரிய குட்டிகளாக கொண்டு வந்தாங்க. பட் அதில் என்ன அப்படின்னா நம்ம நாட்டு குட்டி ஒரு நாலஞ்சு தான் இருக்குது. நாலஞ்சு வச்சு அதில் நம்ம கலப்பு குட்டிகளை கொஞ்சம் சேர்த்து விட்ருக்காங்க. பட்டு அது எல்லாமே இன்றைக்கி கறிக்கு தான் போது. நீங்கள் நான் வீடியோ எடுத்திருக்கேன், நீங்கள் இன்றைக்கி பாருங்க, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் அருப்புக்கோட்டை சந்தையில் கண்ணில் பட்டோன்னே தட்ட பெரிய குட்டி தான், காக்கடாய் குட்டி, கன்னி குட்டியில் குட்டி ஒன்று இருபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. நாற்பது கிலோ கறி இருக்குங்கிறாரு. பல்ல பார்த்தா ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. குட்டி எவ்வளோ இளவட்டமாக இருக்குது பார்த்தீங்களா? குட்டி நல்லா நெட்டு போக்கு தான். இந்த குட்டிக்கெல்லாம் வாங்கினோம்னா குறைஞ்சது ஒரு நாற்பது கிடாய் நாற்பது ஆடு இருந்த தொழுவில் இந்த கிடாயை வச்சுருந்துன்னு சொல்கிறாப்புல. நல்லா வளர்ப்பு தான் குட்டி. தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்றுல நல்லா வ ஃப்ரெண்ட்ஸ், இதில் மூணு குட்டியை பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ப்பு தான். நல்லா கரிமணியாகவும் இருக்குது. இந்த குட்டி ஒன்று ஒன்று பன்னெண்டாயிரரூவா சொன்னாங்க. இது இப்போ கறிக்காண்டி வாங்கியிருக்காங்கன்னா இதை கண்டிப்பாக வளர்ப்புக்காக. அதோட கொம்பு சைஸை பாருங்களேன், பல்லே போடலை, எவ்வளோ நீளமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெட்டு போக்காகவும். இல்லை ஒன்று மட்டும் காக்கடாய், ரெண்டு மட்டும் காய அடிச்சிட்டாங்க. நல்லா நெட்டு போக்கு தான். குட்டி ஒன்று பன்னெண்டாயிரரூவா சொன்னாங்க. குட்டியை ஒன்று பதினோராயிரம்னு வாங்கினா கேட்டுட்டாங்க, கொடுக்கவே இல்லை. கடைசி பதினொன்று ஐநூறுன்னு முடிச்சிட்டாங்க. எல்லா குட்டியும் நல்லா வித்துருச்சு. இந்த குட்டிகள்லாம் நல்லா வளர்ப்பு. நான் இது இந்த மாதிரி குட்டிகள் நல்லா செலக்ட் பண்ண. இதில் பார்த்தீங்களா மொத்தம் அஞ்சு குட்டி நல்ல வளர்ப்புக்கு தான். அஞ்சுமே நம்ம நாட்டுக்குட்டிக்கு தான். ஆனால் பல்லே இன்னும் போடாமல் இருக்குது. குட்டி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? குட்டி ஒன்று ஒன்று பதினாறாயிரரூவா சொல்கிறாங்க. ஃபுல்லாக கரிமேனியில் தான் இருக்குது. இப்போ இதை நம்ம ஒன்று நினச்சோம்னா வாங்கினோம்னா இது நட்டக்கணக்கு தான். இது நம்ம வாங்கி ஒன்றுமே பண்ண முடியாது, பிரயோஜனம் கிடையாது. வாங்கி கறிக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். ஆனால் அவங்க பதினாறுரூவான்னு சொல்லி கடைசி பதினாலு ஐநூறு பதினஞ்சுன்னு சொல்லி தூக்குனாங்க. குட்டிக்கு நல்ல வளர்ப்பு, இதில் எந்த குறையுமே நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி குட்டிகள் நம்ம வளர்த்தோம்னா நம்ம பன்னெண்டு ரூபாய்க்கு மேலே. இதில் இருக்குது பார்த்தீங்களா எல்லாமே கரெக்டாக குட்டி தான். நம்ம பள்ளையத்தாடு ரகம். ஆனால் இப்போ கறிக்கு நல்லா இது சில சில கடை பள்ளையத்தாடிலே பெரிய ரகம், ஆறு பல்லு போட்டுச்சு இந்த குட்டிகள்லாம். இந்த குட்டின்னு ஒன்று ஒன்று பதினஞ்சாயிரம்னு வாங்கினாங்க. என்ன இந்த மாதிரி ரகம் வர வரதான் நம்மளோட நாட்டு இனத்தை அழிக்குது. இப்போ நம்ம நாட்டுக்குட்டினா பொடி கொம்புகளாக இருக்கும் இந்த வளத்திலையும். ஆனால் பல்லே போட்டிருக்காது. இது இவ்வளோ பல்லு போட்டும் இந்த விலை தான் போகுது. நம்ம நாட்டுக்குட்டியில் இன்னும் வளர்ந்துக்கிட்டே போகும். நாட்டுக்குட்டியாக பார்த்து பிடிக்கணும். இதான் நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிக்கு தான். குட்டி பன்னெண்டு ரூபா சொல்கிறாங்க. இந்த குட்டியை பன்னெண்டு ரூபான்னு தாராளமாக என்னை பொறுத்த வரைக்கும் வாங்கலாம். ஏன்னா மற்ற குட்டிகளோட இதை பார்க்கும்போது இது நல்ல குட்டிக்கு தான். நம்ம நாட்டு குட்டியாக இருக்குது, வளர்ப்புக்காகவும் கறிக்காகவும். இதை பன்னெண்டு ரூபான்னாங்க.
பட் இதை பத்து ரூபா பத்து ஐநூறு இப்படி தான் கேட்டிருந்தாங்க. குட்டி விற்கலை, அப்படி சாக்கலை. இல்லை அஞ்சு குட்டி பார்த்தீங்களா? இது எல்லாமே நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிக்கு தான், தாராளமாக வாங்கி வளர்க்கலாம். ஆனால் இதில் ஒரு ரெண்டே ரெண்டு கூரை மட்டும் இருக்குது. ஒரே ஒரு இந்த பெரிய கூம்பு வச்சுட்டு பார்த்தீங்களா, அது பல்லை தாடு சேர்ந்தது. மீதி நாலுமே நம்ம நாட்டுக்குட்டிக்கு தான், வாங்கி வளர்க்கலாம். ஒரு குட்டி ஒம்பதாயிரரூபா சொல்கிறாங்க. வாங்கினா ஒம்பது ரூபான்னு வாங்கினா நமக்கு யூஸ் கிடையாது. பட்டு இதை ஒரு ஏழு ரூபா இல்லை ஏழு ஐநூறு இந்த தரத்தில் வாங்கினா எட்டு ரூபாய்க்குள்ளே வாங்கலாம். வாங்கினா நமக்கு நல்ல யூஸ் ஆகும். அந்த சுருட்ட முடி இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு கலரில், அதை அவ நம்ம கொடியாடு ரகத்தில் பொட்டாடு பதினேழாயிரரூபா சொல்கிறாங்க. குட்டி மூணு மாதம் சென்னையில் இருக்குது. குட்டி நல்லா வளர்ப்பு தான். சென்னையாக இருக்கணும் ஒருத்தர் பிடிச்சி பார்த்தாரு, பால் லைட்டாக வர மாதிரி இருந்துச்சுன்னா அது கம்மு மாதிரி திக்னஸாக இருந்துச்சு. குட்டி நல்லா நெட்டு போக்கு தான். இதெல்லாம் வாங்கணும். இந்த மாதிரி ஒரு பத்து குட்டி இருந்தால் போதும், நம்ம நம்ம பண்ணைக்கு நல்லா விரிவாக்கத்துக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா குட்டிகளை இந்த மாதிரி செலக்ட் பண்ணுங்க. கலராக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி செலக்ட் பண்ண நல்லா. இந்த பார்த்தீங்கன்னா மூணு குட்டி நல்லா கறிமையான குட்டிக்கு தான். குட்டி ஒன்று ஒன்று ஒம்பது எண்ணூறுன்னு வாங்கியிருக்காங்க. பத்து ரூபா கணக்கு ஒவ்வொரு குட்டியும். நல்ல வளர்ப்பு தான், கறிக்கு தான். ஆனால் இது வளர்ப்புக்காகவும் கறிக்காகவும், ஏன்னா நம்ம நாட்டுக்குட்டி இனத்தை சேர்ந்தது. நம்ம இன்னும் வளர்த்தோம்னா பல்லே போடாமல் இருக்கணும். வளர்த்தோம்னா இன்னும் ஒரு நாலு மாதம் தான். பருத்தி எல்லாம் கொடுத்து வச்சோம்னா ஒன்று ஒன்று பதினாறு பதினேழு விற்றுடலாம். நல்லா நெட்டு புக்காக வரும் குட்டிக்கு. ஆனால் என்ன, இந்த பின்னாடி தான் முடிக்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் கொண்டு போய் நல்லா வெட்டி விட்டு நல்லா குளிப்பாட்டோம்னா குட்டி நல்லாயிருக்கும். பட் இந்த சந்தையில் கொஞ்சம் விலை கிராக்கி தான், ஆனால் வாங்கலாம் இதெல்லாம். இதில் மொத்தம் ஆறு பெரிய ஆடு இருக்குது. ஆறு பெரிய ஆடுமே எட்டு எட்டு பல்லு போட்டுருச்சு. இன்னமிலேருந்து இதெல்லாம் கறிக்கு தான் ஆகும். இதில் இருக்க அந்த சின்ன சின்ன குட்டிக்கு தான் நம்ம வளர்ப்புக்காகும். அது போக இது எல்லாத்தையுமே மொத்தமாக கறிக்கு தான் வாங்கியிருந்தாங்க. சராசரியாக எல்லாமே மொத்தமாக தொண்ணூறாயிரம் ரூபாய் முடித்தாங்க. குட்டி நல்ல கறிக்கு தான் ஆகும். பட் நம்ம வளர்ப்புக்கெல்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. ஆனால் அந்த சின்ன குட்டிகளை சொன்னது சொல்லிட்டு இருக்கேன். இந்த மூணு குட்டியை பார்த்தீங்களா, ஒவ்வொரு குட்டி பதிமூணாயிரம். நல்ல கறிமையான குட்டிகளாம். ஆனால் என்ன, இது ரெண்டு பல்லு போட்டுருக்கு. வளர்க்குன்னா வளர்க்கலாம், அதில் எந்த தப்பும் இல்லை. பட் பதிமூணு வயசுக்கு படித்து நம்ம வளர்த்துலாம் பெஸ்ட்டு. கறிக்கு தான் போட்டிருக்காங்க. ஆனால் இதை வளர்ப்புக்காக அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, இது பல்லை தாடு ரகத்தை சேர்ந்தது. பாருங்கள், குட்டி எவ்வளோ கொண்டியாக இருக்கான்னு அந்த கொம்பு சைஸை பாருங்கள். இது பல்லை தாடு. அதனால் இந்த குட்டியை வளர்ப்புக்காகாது, கறிக்கு தான். இந்த மாதிரி குட்டிக்கு தான் இன்றைக்கி சந்தையில் அதிகமாக வரத்தே இருக்குது. நம்ம பார்த்து பொறுமையாக வாங்கணும். இல்லை ஒரு ஆடு ரெண்டு கிடாய், நல்லா மூணுமே நல்ல நெட்டு போக்கான சைஸ் தான். இதில் எந்த குறையும் சொல்ல முடியாது. நம்ம நாட்டு ஆடுக்கு தான் மூணுமே வளர்ப்புக்காகும். அதில் ஒரு ஆடுக்கு பார்த்தீங்களா, அது குறாலாக தான் இருக்குது. இன்னும் ஈனலாக இன்னும் சென்னை கூட வரல. இந்த மாதிரி குட்டிகளை வாங்கினோம்னா இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி குட்டிகளை வாங்கினா நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டிகளை பண்ண விரிவாக்கத்துக்கு நல்லா யூஸ் ஆகும். இதுக்கு ஏற்ற மாதிரி தகுந்த காக்கடாய்களை யூஸ் பண்ணணும். இப்போ இல்லை ரெண்டு கடாய் இருக்குது பார்த்தீங்களா, அது கறி கடாய்க்கு தான் போட போகிறாங்க.
குட்டிகளை பார்த்தீங்களா, நல்ல குட்டிங்க, இல்லை எந்த குறையுமே சொல்ல முடியாது. நல்ல கரிமணியான வளர்ப்பு குட்டிங்க தான் இதெல்லாம். இன்றைக்கி நம்ம வளர்ப்புக்கு வாங்கினோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் ரெண்டு மூணு மாதம்தான் நல்லா நாட்டு குட்டிக்கெல்லாம் நெட்டு புக்காக எழுந்திரிக்கும். பார்க்கறதுக்கே நல்லா அட்ராக்டிவாகவும் இருக்கும். குட்டிகள் இந்த மாதிரி செலக்ட் பண்ணணும் குட்டிகள்லாம். இப்போ ஒவ்வொரு குட்டி இது பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் சொல்கிறாங்க. ஏன்னா பொடித்தர குட்டிகள்லேருந்து பெரிய குட்டிகள் போடுறாங்க. ஆவரேஜ் படி ஒவ்வொரு குட்டி பன்னெண்டாயிரம் சொல்கிறாங்க. ஆனால் குட்டியை வாங்கலாம், நல்லாயிருக்கு. குட்டியை பாருங்கள், செம்ம குட்டி. நம்ம செவலையிலையும் கரும்புரையிலையும் அந்த லாஸ்ட்டாக ரெண்டு திருப்பி பாருங்க. அது ஒவ்வொரு குட்டியும் பதினெட்டாயிரம் பதினெட்டாயிரம் வாங்கியிருக்காங்க. இந்த முன்னாடி இருக்க நாலு குட்டி, இந்த ஒரு நாலு குட்டியும் ஒன்று ஒன்று பதினாலு ஐநூறுன்னு முடித்தாங்க. குட்டியில் எந்த குறைகளும் கிடையாது, எந்த குறையும் சொல்லவும் முடியாது. குட்டிங்க சூப்பர் குட்டிங்க. இந்த நாலு முன்னாடிக்கு பார்த்தீங்களா, இது எல்லாமே வளர்ப்புக்கு வாங்கியிருக்காங்களாம். பின்னாடிக்கு ரெண்டு மட்டும் கறி குட்டிக்கு வாங்கியிருக்காங்களாம். ம் வளர்த்தா இந்த மாதிரி வளர்க்கணும். வளர்த்தோம்னா நம்ம நீட்டாக நாலு காசு பார்க்கலாம், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, ரெண்டு குட்டி செம்ம குட்டி. நம்ம நான் செம்போரி கலரில், இதில் எந்த ஒரு குறையும் கிடையாது. குட்டி எப்படி நெட்டு போக்குன்னு பாருங்கள் குட்டிக்கெல்லாம். இந்த பொடி குட்டியை இந்த மாதிரி பொடி குட்டிகளை பிடிச்சி இவங்க வளர்க்குறதுக்கு ஒன்று ஒரு வருஷமும் ரெண்டு மா ரெண்டு மாதம் மூணு மாதம் கணக்கு சம்திங் முடிச்சிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு குட்டி இருபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. இல்லை என்ன குறை இருக்குது? கறியாகவும் இருக்குது, வளர்ப்புக்காகவும் இன்னும் வளர்க்கவும் செய்யலாம். நாலு பல்லு வரைக்கும் வளர்க்கலாம், வளர்த்தா நல்லதான். இந்த மாதிரி குட்டியை பார்த்தீங்களா, ரெண்டுமே கிடாய்க்க தான். எவ்வளோ நெட்டு போக்காக இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு கடாய் இருபத்தெட்டாயிரம் அசால்ட்டாக வாங்கிட்டாங்க அவங்களாம். நல்ல கறிமணி தான். பெரிய குட்டிக்கெல்லாம் அறுபது கிலோவுக்கு மேலே கறி இருக்குங்கிறாங்க. சின்ன குட்டிக்கெல்லாம் நடுத்தரமான குட்டிக்கெல்லாம் நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோ மேலே இருக்குங்கிறாங்க. குட்டி என்ன குறை இருக்குது? இது நம்ம பிடிக்கலே இப்படி காசு எடுக்கணும்னா சிறுசுலேயே முதல்லேருந்தே பிடிச்சதுலேயே பொறுமையாக பார்த்து நல்லா குட்டிகளை பிடிக்கணும். இப்போ இந்த ஒவ்வொரு குட்டியும் இவ்வளோ ரேட்டு போகுது. ஆனால் பிடிக்கும் போது அவங்க ஆறு ரூபான்னு தான் பிடிச்சாங்களாம். ரெண்டு வருஷம் வளர்த்துருக்காங்க. எப்படி இருக்குது இந்த மாதிரி பிடி. இது பார்த்திங்களா, மூணு பொடி குட்டிக்கு நம்ம நாட்டு குட்டிக்கு தான் வளர்ப்புக்காகவும் நல்லா வளர்க்கலாம். ஒவ்வொரு குட்டியாக நாலாயிரத்தி அறநூறுவா சொல்கிறாங்க. நாலாயிரரூவான்னு கேட்டு பார்த்தாங்க, கொடுக்கல. ஆனால் இந்த மாதிரி குட்டிகளை பொறுமையாக பார்த்து செலக்ட் பண்ணலாம். ஆனால் அதில் ஒன்று மட்டும் நடுவில் செங்காமட்டி கிழக்கு பார்த்தீங்களா, அது பள்ளையத்தாடு. மீதி அங்கிட்டு இங்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம நாட்டு குட்டிக்கு தான் நல்லாயிருக்கு. இந்த மாதிரி குட்டிகளை வாங்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா செலக்ட் பண்ணி சந்தையில் ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து குட்டிகளை சேர்க்கணும். அப்படி சேர்த்தா தான் நம்ம நல்ல க லாபம் பார்க்க முடியும். குட்டி ஒன்று பதிமூணாயிரரூவா சொன்னாங்க. குட்டி குறைஞ்சது பதினஞ்சு கிலோவுக்கு மேலே, பதினஞ்சுலேருந்து இருபதுக்கு பதினாறு பதினேழு கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்கும்னு சொன்னாங்க. குட்டிக்கு நல்லா வளர்ப்பு தான், நல்லா பருத்தி விதை அகத்தியமாக கொடுத்து வளர்த்துருக்காங்க. ஆனால் என்ன இதில் நம்ம நாட்டுக்குட்டி கிடையாது. உண்மையை சொன்னோம்னா இது பள்ளைத்தாடு ரகத்தை சேர்ந்தது. ஆனால் இன்றைக்கி இதுதான் சந்தையில் அதிகமாகவே வருது, இந்த மாதிரி குட்டிகள் தான். பட் நம்ம பொடி குட்டிகளாக வாங்கி நம்ம நாட்டுக்குட்டி வளப்படுத்தோம்னா குட்டிக்கு நல்ல காசு கிடைக்கும். நாட்டு இல்லை பார்த்தீங்களா, ரெண்டு நாட்டுக்குட்டிக்கு தான்.
பொடி கொம்பாவும் நம்ம நீட்டாக பொடி ரக குட்டிங்க தான். குட்டி ஒன்று ஒன்று ஒம்பது ரூபா சொன்னாங்க. குட்டி ஒன்று எட்டு நானூறுன்னு வாங்கினாங்க. குட்டி வளர்ப்புக்கு தான். ஒன்று காக்கடாயாக இருக்குது, இன்னொன்று காய் அடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி குட்டிகளை செலக்ட் பண்ணணும். எட்டு ரூபா எட்டு ஐநூறு போனாலும் பரவாயில்ல, ஐநூறு கூட நான் வாங்கினாலும் சரி தான். குட்டி வளர்ப்பாக இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு மாதம்தான். அல்ல போட்டோம்னா குட்டி பதிமூணு ரூபாய்க்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி செலக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸாக இருக்கும். Thank you friends, video பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இப்படி தான் நிலவரம். ஏன்னா காலை நேரம் நம்ம பொங்கல் அப்போ இந்த மாதிரி நல்ல ஃபெஸ்டிவல்ஸ் அப்போ பெரிய பெரிய குட்டிகளாக வாங்கினா ரேட்டு கொஞ்சம் ஏறி வரும் அப்படின்ற பேரில் இன்றைக்கி ஃபுல்லாக கறி குட்டிகளாக இறக்கியிருக்காங்க. ஆனால் நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக வளர்ப்பு குட்டிக்கு அதிகமாகவே வரும் சந்தைகளுக்கு. நான் அடுத்த வாரம் கண்டிப்பாக எல்லா குட்டிகளும் வளர்ப்பு குட்டிகளாக எடுத்து போடுறேன் வீடியோ. நாளைக்கு வந்து நம்ம கமுதி சந்தை, கமுதி சந்தையிலேருந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போகிறேன். Thank you so much.